Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை அண்ணனோட உரையாடப்படும். அண்ணா வணக்கம். நேற்று நம்மளுடைய வீடியோ பார்த்தோன்னே நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆடியன்ஸ்லாம் நீங்கள் அடிக்கடி நம்ம சேனல் வந்து பேசணும், ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கீங்களே, அவங்க நீங்கள் அடிக்கடி பேச கேட்க விருப்பப்படுறோம் அப்படிங்கிறாங்க. இந்த காலதாமதத்துக்கு என்ன காரணம்னு மட்டும் சொல்ல முடியுமா?
சி எனக்கு தெரிஞ்சு நம்மளோட சேனலில் மட்டும்தான் நான் பேசுகிறேன். நம்ம சேனலில் நம்ம பேசுகிறதுக்கே தொடர்ச்சியாக தினசரி வீடியோக்கள் போடுறதுல இருக்கக்கூடிய கன்ஸ்டன்ட் அப்படிங்கிறது எப்படி வருதுங்கிறதே என்னால் சொல்ல முடியல. அந்த மாதிரி தான் இந்த இந்த டிஸ்டன்ஸ் இல்லை இந்த இன்டர்வல்ஸ் அப்படிங்கிறது உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இதில் என்ன பெரிய சிக்கல் அப்படின்னா, கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலாக பார்த்தோன்னா ஒரு ஒரு ஹெல்த் எமர்ஜென்சி. ஸோ அதனால் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக என்னால் வந்து ஆஃபீஸே வர முடியல. ஆஃபீஸ் வந்தால் தானே அதுக்கு பிறகு வீடியோ போடுறதுக்கு.
ம்
ரெண்டாவது, எனக்கு வந்து இந்த டெய்லி ஒரு வீடியோ போட்டே ஆகணும், இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டால் தான் நமக்கு அந்த ரெவென்யூ மீட் அவுட் பண்ண முடியும், ஒரு ஒரு விஷயம் வருது, ஒரு கருத்து நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் எனக்கு யூஸ்வலாக கிடையாது. ஓகே, ஒரு வீடியோவை நம்ம ரொம்ப நாளை கழிச்சு பேசும்பொழுதும் கூட மகாவிஷ்ணு இஷ்யூ பற்றி எவ்வளவோ வீடியோஸ் வந்துருச்சு.
ம்
சோஷியல் மீடியாவை திறந்தீங்கன்னா அதை பற்றி பேசாதவங்களே கிடையாது. ஆனால் நம்ம நேற்று பேசினதுக்கு பிறகும் கூட நிறைய பேர் வந்து அதில் வந்து கமெண்ட் பண்ணும்போது நாங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தது நீங்கள் பேசியிருக்கீங்க, நாங்கள் சொல்லணும்னு நினச்சது ஆதங்கத்தை எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லும்போது I I can relate. Okay, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க அல்லது நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணுறவங்களுடைய எமோஷன்ஸை, அவங்களுடைய உணர்வுகளை கரெக்டாக நம்ம வந்து பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் நேற்று மகாவிஷ்ணுடைய வீடியோலையும் நடந்தது. மற்றபடி மோர் ஆஃப் பேசு தமிழா பேசுவனுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகரும் போது இந்த மாதிரியான இடைவெளிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அத்தியாவசியம் ஆயிடுது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பேசும்போது நானே கூட சொல்லியிருக்கேன், பல வீடியோக்களில் வந்து நம்மளை நோக்கி கிரிட்டிசிசமாக கேட்பாங்க, என்ன எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ரேசர் பேல டொனேட் பண்ணு, இது பண்ணு, அது பண்ணுன்னு எங்களை ஏதாவது ஒன்று பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மற்ற சேனல்லாம் இவ்வளோ பண்ண சொல்கிறது இல்லை, வெறும் சப்ஸ்கிரைப் தான் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்பாங்க.
ம்
நான் தான் அடிக்கடி சொல்லுவேன் என்னென்னா, இங்கே YouTube அப்படிங்கிறது வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலாக வந்து எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பேசின அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக மற்றவங்க யாரும் பேசினது கிடையாது.
ம் கண்டிப்பா.
இங்கே நான் சொல்கிறது ப்ரோ ஒரு bjp இல்லை ப்ரோ நேஷனலிஸ்டிக்கா இல்லை ப்ரோ தேசியம், நீ எந்த வகையில் வேணாலும் உங்களை, இல்லை ப்ரோ ரைட் விங், இந்த மாதிரி என்னவா வேணாலும் அவங்கள டேர்ம் பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய பலருக்குமே நம்ம தான் முன்னோடி. நம்மளை பார்த்துட்டு இன்றைக்கி நிறைய சேனல்ஸ் வந்து அவங்களோட ஸ்கேனர் கொடுத்து எங்களுக்கு டொனேட் பண்ணுங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது எங்களுடைய ஒர்க் பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இதை வந்து நம்ம சொல்ல ஆரம்பித்த பிறகு தான் நிறைய பேர் சொன்னாங்க.
ம்
ஒரு தடவை என்கிட்ட விளையாட்டா annamalai அண்ணன் கூட கேட்டார், என்னன்னா பிரதர் எல்லா வீடியோலையும் இப்படி சொல்கிறீங்களே, யாராவது கொடுக்குறாங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், வரும், அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு செலவுக்காகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நம்ம ஆஃபீஸோட ஒரு லஞ்சுக்காகும், இல்லை ஆஃபீஸோட கரண்ட் பில்லுக்காகும், ஏதோ ஒரு வகையில் இந்த கான்ட்ரிபியூஷனில் அவங்களும் இருக்கணும். இது வந்து நான் மட்டுமே செய்கிற ஒரு முயற்சி கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ் மாடலாக நான் பார்க்கணும் அப்படின்னா ஈஸியாக இங்கே ரெவன்யூ பண்ணுறதுக்கு எத்தனையோ YouTube சேனல்ஸ் நம்மளும் நடத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு சினிமா சேனல் நடத்தணும்னா இன்றைக்கி நம்ம ஈஸியான ப்ராஃபிட் ப்ராஃபிட்டுங்கிறத தாண்டி அதில் வந்து எந்த விதமான பகையும் நம்ம சந்திக்க போகிறது இல்லை.
ம்
யாருடைய பகை, யாருடைய வெறுப்பு, யாருடைய கோபம், யாரும் நமக்கு பின்னாடி வந்து நம்மளை போட்டு கொடுக்கறது, குழி பறிக்கிறது, நம்மளை அவதூறு பண்ணுறது, இதுக்கு வேலையே இல்லாத அளவுக்கு, நான் சொல்றது வலைபேச்சு மாதிரி இல்லாமல் ஒரு சினிமா சேனலை நம்மளாலே ரன் பண்ண முடியும். ஏன்னா இல்லை அவங்களுக்கும் எதிரிகள் இருக்காங்கிறதுனால சொல்லுவேன், அவங்கள தவறாக சொல்லலை.
ஓகே.
ஸோ ஜென்ரலாக வேற வம்பு தும்புக்கு போகாமல் யார் என்ன நட பண்ணா என்ன, இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆச்சா, சிங்கிள் ரிலீஸ் ஆச்சான்னு பேசிட்டு போகிறதுக்கான ஒரு ஒரு சோர்ஸை நம்மளாலும் பண்ண முடியும். பட் முதல்ல இருந்தே நம்ம அதை பண்ணலை. நம்ம எல்லா விதமான ஜானருமே நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஓகே, ஒரு ஒரு நெட்ஒர்க்காகவே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ஹலோ தமிழால கூட பார்த்தீங்கன்னா அப்போ நிறைய சோஷியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் தான் பேசணும்.
ஆமாம், ஹலோ தமிழ்நாடு சினிமா அதில்
பட் ஆனால் அது வேற ஒரு டீம் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்கிறதுனால அவங்களோட கிரியேட்டிவ் ஃப்ரீடம்குள்ளார நம்ம போனதே கிடையாது. ஈவன் அப்போ அவங்க bjp ட்ரால்ஸ் கூட அவங்க பண்ணியிருந்தாங்க, seeman ட்ரால்ஸ் கூட பண்ணுவாங்க. அந்த பசங்களுடைய கிரியேட்டிவ் ஸ்பேஸை நான் வந்து ஃப்ரீயாக விட்டுருவேன். ஒன்றே ஒன்று சொல்லுவேன், பிலோ the belt போகாத, ஒரு ஒரு பார்டர் மெயின்டைன் பண்ணுங்க, ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கு. நீங்கள் யாரை கலாய்க்கிறீங்களோ அவங்களே கூட பார்த்தாலும் ரசிக்கிற அளவுக்கு இருக்கணுங்கிறதோட நிறுத்திடுவேன். பட் அந்த சேனல் அதுக்கு பிறகு அந்த டீம் ஆப்ரேஷனல் இஷ்யூஸ் இதெல்லாம் இருந்ததுனால அப்படியே அந்த சேனல் ஹோல்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி அக்னி சிறகைன்னு ஒரு சேனல் லான்ச் பண்ணும்போது எனக்கு இருந்த தாட் ப்ராசஸ் என்னன்னா, ஒரு விமன் சென்ட்ரிக் சேனல், அது பெண்களே நடத்தினா எப்படி இருக்கும், அதில் வந்து கிரியேட்டர்ஸ் எல்லாருமே பெண்கள், கேமராமேனாக இருந்தது ஒரு பெண் தான் கேமராமேனாக இருந்தாங்க, ஓகே, எடிட்டராக பெண்கள் இருந்தாங்க, டிசைனராக இருந்தாங்க, எல்லா ஸ்கில் செட்டையுமே பெண்களே வச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது அந்த அக்னி சிறகைங்கிற சேனல். ஸோ அதை லான்ச் பண்ணும்பொழுது அதுக்குன்னு ஒரு ஐடியா இருந்தது, ஒரு ஒரு மைண்டில் ஒரு தீம் இருந்தது. அதே மாதிரி எல்கேஜின்னு ஒரு சேனல் பண்ணோம், ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரும் மூவாயிரம் சப்ஸ்கிரைபரோட அப்படியே நிற்குது. அதனுடைய ஐடியாவே என்னன்னா லேர்ன் நோ க்ரோன்னு சொல்லிட்டு ஒரு தெரியாத விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல தொடங்கி ஒரு குழந்தைங்களுக்கு காட்டினாலும் ஒரு பெரியவங்களுக்கு பார்த்தாலும் கூட அந்த கண்டென்ட் வந்து ரிலேட் ஆகணும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும், ஃபேக்சுவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ட்ரை பண்ணோம்.
இன்ஃபர்மேட்டிவாக இருக்கிற.
அதே மாதிரி நான் ரேடியோவில் லவ் குருன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ரேடியோ குவிட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பிறகும் கூட நிறைய பேரை சந்திக்கும் போது சொல்லுவாங்க, நாங்கள் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், நீங்கள் ரேடியோவில் பண்ண ஷோ ஏன் நீங்கள் யூடியூப்ல பண்ணக்கூடாது. நிறைய பேர் இன்னைக்கு யூடியூப்ல வந்து லவ் குருன்லாம் ஷோஸ் பண்ணுறாங்க, ஹோஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
அது நீங்கள் கிரியேட் பண்ண ஒரு லெகசி, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்க. Why are you leaving it as such? உங்களுடைய முகமே ஒரு ஃபியூ இயர்ஸாக தான் வெளியில் தெரிஞ்சுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அதை விட்டீங்கன்னா நிறைய பேர் கேட்கும்போது I use to tell them, இல்லைங்க எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா நான் ரொம்ப லைக் பண்ணிட்டு இருந்த விஷயம், ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு அது போதுங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் வந்துச்சு. இல்லை அதுலேருந்து எனக்கு ஏதோ ஒரு விஷயம் என்னால் ரிலேட் பண்ண முடியல, நான் வந்து வெளியில வரணும்னு நினைச்சேனே தவிர இன்னைக்கும் அந்த ஷோ அப்படின்னா எனக்கு பிறகு ரெண்டு ஆர்ஜேஸ் மாறிட்டாங்க. பட் ஸ்டில் மக்கள் வந்து அந்த ஷோவை, அந்த லவ் குருங்கிற பேரை வந்து என் கூட ரிலேட் பண்ணி பேசும்போது சரி இதை ஏன் நம்ம விஷுவலாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல லவ் டாக்ஸ் வித் லவ் குருன்னு சொல்லிட்டு எகெயின் ஸ்டார்டட்.
ம்
பட் அதை தொடர்ந்து பண்ண முடியாத அளவுக்கு நேர சிக்கல்களாக இருக்கட்டும், அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எனக்கு டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே ஒரு மிஷின் மாதிரி, நான் தப்பாக சொல்ல, ஓகே, அப்படி வீடியோ போடுறவங்க யாரையும் நான் குறைவாலாம் சொல்ல, அவங்க அந்த வேலையை ரொம்ப நேசிச்சு பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு டெடிகேஷன் தேவைப்படுது, அதுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி தேவைப்படுது, ஒரு எஃபோர்ட் தேவைப்படுது. நான் ஈவன் தோ ஆஃபீஸே வந்தாலுமே பல நாட்கள் வந்து எனக்கா அது ஒரு ஹிட் பண்ணல அப்படின்னா நான் அதை பற்றி பேசணும்னு நினைக்க மாட்டேன். அதே மாதிரி எனக்கு போக போக ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என்ன தோண ஆரம்பிச்சுன்னா, எல்லா விஷயத்தை பற்றியும் நம்ம கருத்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
Need not to comment on everything இல்லையா? எல்லாத்துலேயும் நம்ம கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வாண்டடாக போய் சொல்லி நம்மளோட ஸ்டாண்டர்ட்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு கூட நான் மாரிதாஸ் கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவருக்கு கம்யூனிகேட் பண்ணும்போது நான் சொன்னேன், இந்த ஒரு பத்து வயது பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு பாலியல் கொடுமை பற்றி எந்த ஒரு ஊடகமுமே பேசல, மாரிதாஸ் மட்டும் தான் பேசியிருக்கிறாரு.
ம்
அவரை நான் உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Because இந்த வாய்ப்பை நான் அதற்காக பயன்படுத்திக்கிறேன். ஒரு பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு தடவை இதே மாதிரி ஒரு கொடுமை நடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அது ரிப்பீட் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த விசாரணை என்பது முறையாக நடத்தப்படலன்னு ஒரு பகீரான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியிருக்காங்கிற ஒரு தகவல் ரிவீல் பண்ணியிருக்காரு. வழக்கம் போல காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு இதுல உண்மை என்னன்னு வெளியில கொண்டு வரதை விட்டுட்டு மாரிதாசை மிரட்டக்கூடிய வேலையில இறங்கியிருக்காங்கன்னு தெரிய வரும்போது I felt நாம தான் பேசணும்னு இல்லை. இப்போ மாரிதாஸ் பேசுறாருன்னா அந்த குரலுக்கு நம்ம சப்போர்ட் பண்றதே கூட நமக்கு போதும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
எனக்கு எப்போதுமே இந்த கிரெடிட் எடுத்துக்கணும், அல்லது இந்த இஷ்யூவை நம்ம தான் பேசணும், இல்லை நம்ம தான் இது முதல்ல கொண்டு வந்தோம், இந்த மீட்டர்ல எனக்கு ஒரு விஷயத்தை பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை ஒரு தாட் ப்ராசஸோ எனக்கு ரொம்ப நாளாவே இல்லை. இப்போ அது ரொம்பவே கம்மியாயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் ஒரு ஹெல்த் எமர்ஜென்சி ஒன்று, அதே மாதிரி இந்த மாதிரியான பேசு தமிழா பேசணுடைய அடுத்த கட்டம் என்ன, ஏற்கனவே கவு சாங்சுரி ப்ராஜெக்ட் பற்றி வேற ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம், இந்த கவு சாங்சுரி ப்ராஜெக்ட் என்ன நிலைமையில இருக்குன்னு கேட்குறாங்க.
அதே நிலைமையில தான் இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா ஒரே நாள்ல நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. Because நம்ம நம்ம விஷன் பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஓகே, அதாவது ஆமா, ஏன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு விஷுவலைஸ் பண்ணி பார்த்த பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
யா, விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போதே பெருசாக இருக்கு.
They are in touch, they are ready to do something. But என்ன அவங்க கிட்ட கேட்கறது இல்லை, என்ன என்ன மாதிரி அவங்களை கான்ட்ரிபியூட் பண்ண சொல்றது, பணமாவா, நேரமாவா, உழைப்பாவா, இது எதுவுமே வந்து இன்னும் எனக்கு தெளிவான ஒரு பிளானிங்குள்ளார நானே இன்னும் வரல. ஓகே, அது வராமல் அது அதை வந்து தொடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். Because ஏற்கனவே வந்து நம்ம லாங் பேக் நான் வந்து இந்த உம்பளச்சேரிங்கிற அந்த நேட்டிவ் கேட்டல் பிரீடை வந்து கன்சர்வேஷன் பண்ணணும்னு சொல்லி நான் இறங்கின போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். மிகப்பெரிய மன உளைச்சல் ஆளானது மட்டும்தான் மிச்சம். ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு முறை அதை நான் எக்ஸிக்யூட் பண்ற விதத்துல எந்த ஒரு விமர்சனமும் வந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து என்னை விமர்சிக்கிறவங்களுக்காக நான் பயந்து பண்ணல. நான் வந்து அது ரொம்ப தெளிவாக எனக்குள்ளாரே அந்த கான்சியஸ்னஸ் நான் சொல்லிக்கிறேன். இது தொடங்கினா இதை நிறுத்தவே கூடாது. Because கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மாடுகளுக்கு மேலே போன ஒரு ஒரு ப்ராஜெக்டை, ஒரு ஐடியாவை வந்து ஈஸியாக இங்கே இருக்கக்கூடிய அந்த சோஷியல் மீடியா புல்லிங் மூலமாக அவங்களால கில் பண்ணிட முடியுது. நம்மளாம் சாதாரணமான ஒரு குடும்ப பின்னணியிலேருந்து வந்திருக்கோம். நமக்கு வந்து குடும்பங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
நம்ம ஃபேமிலியோட அந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளார ஒரு சின்ன ஒரு கீறல் விழுந்துருச்சுன்னா கூட நம்மளால தாங்க முடியாது. ஸோ இப்படி ஒரு சராசரியான ஒரு ஒரு சமூக பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்கள் கிரியேட் பண்ணும்பொழுது அது கொடுக்கக்கூடிய மென்டல் ட்ராமாங்கிறது பெருசு. ஸோ அதனால I'm just thinking, அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது தொடர்பான நபர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நேட்டிவ் கேட்டல் பிரீடை ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு கேஜ் ஃப்ரீயா இந்தியாவினுடைய நில அமைப்பு மாதிரியே ஒரு நில அமைப்பை உருவாக்கி அதுக்குள்ளார அந்த பசுக்கள் சரணாலயத்தை நிறுவுறதுங்கிறது it's a life time project. அது செய்யாம இந்த உயிர் போகாதுங்கிற மாதிரி அது வந்து ஒரு ஒரு லைஃப் டைம் ப்ராஜெக்ட்.
எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண. ம்
அது ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்திருக்கோம். அதற்கான வேலைகள் தொடங்கியிருக்கோம்.
பேசிக்கிட்டு இருக்கோம், நிறைய பேர் கூட பேசுகிறோம். இதுக்கு அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது சப்போர்ட் வாங்க முடியுமா? ஏன்னா கண்டிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அதுக்கான ஸ்கோப் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க வந்து யோசிச்சு பாருங்க, திராவிட மாடல் அரசு வந்து பசு சரணாலயம் திறந்துனா என்ன ஆகும்?
ம்.
ஐயோயோ தமிழ்நாடு தாங்காது. ஸோ அதனால வந்து எந்த விதமான உதவியும் அவங்க பண்ண மாட்டாங்க.
அது
நம்ம பண்ண போகிற ப்ராஜெக்ட் இவங்க இடையூறு பண்ணாமல் இருந்தால் போதும். ஸோ அதனால ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்குள்ளார சரியான நபர்களை கொண்டுட்டு வந்து சரியான கைடன்ஸோட சரியான இடத்தை தேர்வு செய்து, ஏன்னா நீ ஒரு இடத்துல செய்கிற அப்படின்னா அதனுடைய சக்ஸஸ் என்னன்னா மக்கள் அங்கே வரணும், மக்கள் வரணும், அந்த மக்கள் வந்து பார்க்கணும்.
ம் அந்த இடத்த தேடி வரணும்.
எக்ஸாக்ட்லி. இப்போ நீ போயிட்டு அந்த குட்டீஸ் கோவிலில் போயிட்டு பண்ண இல்லையா, இப்போ மத்ஸ்ய அவதாரம் கோவிலில் போயிட்டு சின்மயா மிஷன் கட்டின ஒரு கோவில், குழந்தைகளுக்கு என்று ஒரு கோவில் வச்சிருக்கிறாங்க.
ம்
ஸோ எனக்கு அந்த வீடியோ பண்ணதுல ஒரு ஆத்ம திருப்தி. இப்போ அந்த வீடியோ பார்த்தோன்னா லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வியூஸ் போல, தௌசண்ட் வியூஸ் கூட போகிறதுக்கு கஷ்டப்படுது. பட் I don't mind. இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இப்படி ஒரு விஷயத்த சின்மயா மிஷன் பண்றாங்க, இப்படி ஒரு விஷயத்த குழந்தைகள் வந்து அங்கே உணர்வு பூர்வமா வந்து ஒரு ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகுதுங்கிற விஷயத்த பேசுறதுக்கான ஸ்கோப் பேசு தமிழா பேசல இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் நான் அந்த மாடு ப்ராஜெக்டையும் பார்க்குறேன். இந்த மாடுங்கிற விஷயம் சேனல் நடத்திக்கிட்டே lakhs and lakhs of revenue gen generate பண்ணக்கூடிய எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. ஈவன் நான் சொல்றது வலதுசாரி சிந்தனையாளர்களாக இருக்கக்கூடியவர்களும் கூட வெறும் தொழில் முறையாக மட்டுமே யூடியூப் அணுகிறாங்க. நம்ம அதை அப்படி பார்க்கல. We see this as a movement. இதை மூவ்மெண்ட்டாக மாற்றி pesu tamizha pesu, இது வந்து எங்கள் சொத்து அப்படிங்கிற மீட்டர்லேருந்து இது உங்கள் சொத்து அப்படிங்கிற மாதிரி இது நகர்ந்து இது எல்லோருக்குமான ஒரு பிளாட்ஃபார்மாக நான் மாறணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு பார்த்தேன்னா எனக்கு ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் பேசினாரு. ஸ்ரீலங்கால சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி நிறுவுவதற்கான ஒரு முயற்சியை நம்மளுடைய பாரத பிரதமர் modi அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாரு. அது தொடர்பான ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தமா மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறவங்க நம்மளை அழைச்சு பேசுறாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியுது இதை எங்க பேசணும். அப்போ அவங்க வெளிப்படையாவே சொல்றாங்க, வெகு சில ஊடகங்கள் தான் இங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்கான ஸ்கோப்பே இருக்கு. எங்களுக்கு கமர்ஷியலான ஒரு ஒரு மீடியா கிட்ட போறதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு சில ஊடகங்களுடைய பேர்கள்லாம் சொல்லி தமிழ்நாட்டோட ஒரு முன்னணி பெரிய பெரிய ஊடகங்களை சொல்லி அவங்கள்ட்ட எல்லாம் எங்களுக்கு போறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. பேசு தமிழா பேசல நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோம். இங்க வந்து நாங்கள் இது தொடர்பாக எங்களுக்கு modi அவர்கள் என்னென்னலாம் அந்த யூனிவர்சிட்டி சம்மந்தமா பண்ண போறாருங்கிறத நாங்கள் உங்க சேனல் மூலமா தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோங்கிற போது I feel அதுதான் தேவைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபென்ஸ் சார்ந்த கான்வர்சேஷன்ஸ்லாம் நம்ம முன்னெடுக்கிறோம் இல்லையா?
ம் ஆமா ஆமா
ஸோ மிஸ்டர் நிரஞ்சன் நிரஞ்சன் நம்மளுடைய சேனல்ல பேசிட்டு இருக்கிறாரு.
நிரஞ்சன்
ஸோ இப்போ இது இந்த மாதிரியான கான்வர்சேஷன்ஸை முன்னெடுக்கணும், இந்த மாதிரியான பேசாததை பேசணும், அந்த விஷயங்கள் எல்லாம் தான் நம்மளுடைய சேனலுடைய ஒரு ஐடென்டிட்டின்னு பார்க்குறேன். இதற்கான ப்ராசஸ்ல என்னுடைய ஆப்ஷன்ஸுங்கிறது அன்அவாய்டபுளாக இருக்குது.
ம்
ஏன்னா கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக இல்லை இரண்டு மாதங்களாகவே பார்த்தேன் அப்படின்னா போஸ்ட் சித்திரகுமாருடைய வெளியேறுவதற்கு பிறகான இந்த ஒரு ரெண்டு மாசத்துல மகாபிரபுவும் இல்லை. அஃப்கோர்ஸ் ம்
அதான் கேட்குறாங்க, அதே mahaprabu எங்கே என்று கேட்டுட்டே இருக்காங்க.
நான் கூட நேற்று வீடியோவில் கூட பார்த்தேன், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். And he actually he went for his wedding. But அதற்கு தொடர்ச்சியாக அவருடைய அப்பாவுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாகி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து அவங்க அப்பா தவறிட்டாரு. ஸோ ஒரு மகனா, ஏன்னா மகாபிரபுக்கு ரெண்டு பேருமே சிஸ்டர்ஸ், ஓகே, உடன் பிறந்தவர்கள், சகோதரிகள், கூட இருந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு பணியை ஒரு மகனா தன்னுடைய கடமையை செய்து முடிச்சு இப்போ அவங்க அப்பா அவனோட இறுதி சடங்கு, அதற்கு பிறகு தொடர்ந்து இந்த காரியங்கள் எல்லாம் முடிச்சு very soon he is going to come back. என்னன்னா சி வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு mahaprabu எங்க, சித்திரகுமார் எங்க, அவர் எங்க, இவர் எங்க,
ம் நீங்க இல்ல நீங்க மறைக்க ட்ரை பண்றீங்க, ஓப்பனா சொல்லிடலாம் இல்லையா அப்படின்னு மறைக்க
இல்ல இதுல இது டெய்லி டெய்லி இதை டெய்லி டெய்லி சொல்ல முடியாது இல்ல. சி ஆக்சுவலி என்னன்னா மகாபிரபுனுடைய தந்தையாருடைய மறைவுக்கு அஃபிஷியலாகவே நம்மளுடைய சேனல்லேயே நம்ம கம்யூனிகேஷன் கொடுத்துருந்தோம்.
போட்டோம்.
அவருடைய தந்தையார் இறந்துட்டாரு, அவருடைய இறுதி ஊர்வலம் நடக்குதுன்னு சொல்லிட்டு I went personally. அவருடைய திருமணம், திருமணத்தை தொடர்ந்து அடுத்து இந்த நிகழ்வுங்கிற பொழுது ஒரு ஃபேமிலி எவ்வளோ கொலாப்ஸ் ஆயிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து மீண்டு வரதுக்கு ஒரு டைம் வேணும்ல. ஸோ இப்போ இதில் என்னன்னா எல்லோருக்குமே எல்லா விதமான பர்சனல் லாஸும் இருக்குது. இதெல்லாம் தான் நான் பார்க்கும்பொழுது இந்த டெய்லி வீடியோ போடுறவங்கலாம் பார்த்தா எனக்கு தெய்வம் மாதிரி தெரியுறாங்க. ஏன்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் நல்லது கெட்டது அதெல்லாம் தாண்டி they are doing it in meticulous manner. Okay, so இதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி எடுத்து முன் ஆமாம்மா சரி அது ரொம்ப அவசியம்.
ஃபோக்கஸ்டாக எடுத்து
நான் அதுதான் நான் அடிக்கடி நம்ம டீம்லேயே சொல்லுவேன், நான் வரேன் வரல இந்த சிஸ்டம் ரன் ஆகணும். நாளைக்கு ராஜவேல் இல்லைனாலும் pesu tamizha pesu தொடரணும். ஏன்னா pesu tamizha பேசுங்கிறது வெறும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இல்லை இருபது பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய குடும்பம் இதை சார்ந்து இருக்குங்கிறத தாண்டி I see this is a movement. Okay, இது என்னுடையது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எனக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இது மக்களுக்கானதா, இது இந்த ஊடகம் தன்னைத்தானே மாற்றிக்கக்கூடிய தருணம்ங்கிறது ரொம்ப பக்கத்துல இருக்கதா நான் ஃபீல் பண்றேன்.
அதுவே மக்களை உணர்ந்து அவங்களே இந்த மைண்ட் செட் வந்துட்டு நமக்கான ஊடகம் என்று பேச ஆரம்பிச்சு
இல்லை அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் அதிகமாக வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் மீட் பண்ணோம், நம்ம வந்து சனாதன தமிழ் சங்கம் ஈவெண்ட் பண்ணும் பொழுது அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்த ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், நம்ம ஒரு சின்ன ஒரு வால்யூமில் நம்ம ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம ஒரு ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி நம்ம சேனல் நம்பி விளம்பரம் கொடுக்கறதுக்கு ஒருத்தரும் தயாராக இல்லை. ஓகே, ஏன்னா நான் இதில் கொடுத்தா தங்களுடைய தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு வளருமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களே எவ்வளவோ பேர் எவ்வளவோ தொழில் நிறுவனங்கள் வச்சிருப்பாங்க. அந்த தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கிறவங்கள எவ்வளோ பேரால முன் வந்து ஒரு விளம்பரத்தை கொடுப்போம் அப்படிங்கிற, நான் சொல்றது டொனேஷன்ஸ் இல்லை, we don't want donations. Okay, நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம் இருந்தால் கொடுங்கன்னு நான் சொல்றேன். அதை தாண்டி you can support in n number of ways. ஆனால் அதுலேயும் கூட பல பேருக்கு தயக்கம் இருக்குது. நிறைய பேர் எங்கிட்டயே சொல்லியிருக்காங்க, அழைச்சே பேசியிருக்காங்க, பிரதர் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஒரு பெரிய நிறுவனத்தை சொல்லுவாங்க, எங்களால் நேரடியாக சப்போர்ட் பண்ண முடியாது. அப்போ எனக்கு தோணும், என்னடா நம்ம பண்றோம், நம்ம என்ன இல்ல சி ஒரு இங்கே ஒரு தேசத்துக்கு எதிராக தேச பிரிவினைக்கு ஆதரிச்சு பேசக்கூடியவன்லாம் ரொம்ப சந்தோஷமா ஒரு மதத்தை துவேஷம் பண்றது, ஒரு கடவுளை நிந்திக்கிறவன்லாம் வந்து ரொம்ப ஜாலியா இருக்கான்.
ஆள் கடத்தல் பண்றோமா கஞ்சா
டிஐபிஆர் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வாங்கிட்டு இருக்கான். நமக்கு டிஐபிஆர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக யாருக்காலையும் பிடிக்கணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் நமக்கு கிடையாதுனாலும் மற்ற வகையிலான ஒரு ஒரு விளம்பரங்கள் அப்படிங்கிறது வந்து கூட நம்மளுடைய சேனல்ல அப்ரோச் பண்றதுக்கு பல பேர் யோசிக்கும் பொழுது பல நேரங்கள்ல அது ஒரு தொய்வை கொடுக்கும். பட் அதுல இருந்தெல்லாம் பவுன்ஸ் பேக் ஆகி தானே ஆகணும். கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு போராட்டத்தை தான் நம்ம தொடர்ந்துகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட two thousand twenty May first அன்னைக்கு இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்குமே நான் இதை வந்து வேறொரு கணக்கில் தான் வச்சுப்பேன். ஏன்னா டுவர்ட்ஸ் எலெக்ஷன்ஸ் வரைக்கும் அல்லது முதல் இரண்டு ஆண்டுகள் அல்லது ஒன்னே முக்கால் ஆண்டுகள் ஒரு ப்ரோ நாம் தமிழர் ஊடகமாக அறியப்பட்ட ஒரு ஊடகமாக இது அறியப்பட்டதுனால அது வரைக்குமான பீரியடை கழிச்சுட்டு பார்த்தோம்னால கடந்த ரெண்டு வருஷத்துல கிட்டத்தட்ட நம்ம ஒரு நாலரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேல புதுசாக வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த க்ரௌட்ல டூ தேர்ட் அல்லது almost two point five out of three அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேசியவாத சிந்தனை கொண்டவர்கள் தான். அவங்க எல்லோருமே பார்த்தா அப்படின்னா ஒரு கர்மா மேல நம்பிக்கை கொண்டவர்கள், தேசத்தினுடைய நலனில் அக்கறை கொண்டவர்கள், இறையாண்மை, இந்திய நாட்டினுடைய இறையாண்மை மேல் ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்கள் தான் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்றாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களிடம் நாம் தொடர்ந்து உரையாடுவதற்கு, அவர்கள் அவர்களுடைய கருத்தை பகிர்வதற்கு, அவங்களுடைய எண்ண ஓட்டங்களை பகிர்வதற்கு pesu tamizha pesu சர்வை ஆகணும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து முடியாது. அதுக்காக நான் வந்து எல்லா வீடியோலையும் நான் வந்து நீங்க ரேசர் பேல டொனேட் பண்ணுங்கன்னு சொல்றதுலையும் எனக்கு கூச்சம் இல்லை. நீங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த தேரை இழுக்கணும் அப்படின்னு சொல்றதுல எனக்கு எந்த விதமான வெக்கமும் இல்லை. இதுல வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. விசி ஒரு சோஷியல் மீடியால நம்ம இன்னைக்கு ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்றோம். இந்த கான்டென்ட்டை கன்சியூம் பண்றவங்க அவங்க விருப்பப்பட்டு இந்த சேனல் வளரணும், இந்த சேனலுடைய க்ரோத்ல நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கணும்னு நினைக்கிறது அவங்களுடைய நல்ல மனசு. இது எங்களுக்கு தேவை இருக்குது, we are struggling to move forward because எங்களுடைய எண்ணங்கள் பெருசா இருக்கு, எங்களுடைய தாட் ப்ராசஸ் பெருசா இருக்கு, இந்த டீம் இன்னும் பெருசா க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை நம்மளுடைய கடமை. ஸோ அதை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
இன்னும் thiruvarul tv நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். thiruvarul டிவியினுடைய இப்போதைய ஸ்டேஜ் என்ன இருக்கு?
It's going good. But எனக்கு ஆக்சுவலி பார்த்தோன்னா அதை லான்ச் பண்ணும்பொழுது வெறும் ஜோதிடர்கள், வெறும் வாஸ்து வல்லுநர்கள் இவங்களுடைய ஒரு கான்வர்சேஷன்ஸ் அது இருக்கணும்னு நான் ஆசைப்படலை. எனக்கு அதில் வந்து ஒரு உண்மையான ஒரு ஒரு மெய்யியல் தேடலாக, ஒரு ஒரு கடவுளை அடையிறதுக்கான வழிகளை, ஒரு முக்திக்கான வழிகளை, இன்னும் சொல்ல போனால் ஒரு கர்மாவை பற்றிய ஒரு டிஸ்கஷன்ஸை, மோர் ஆஃப் ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து எனக்கு இன்னும் அது வந்து ஒரு மனசுக்கு பக்கமான ஒரு விஷயமாக இன்னும் மாறல. ஏன்னா because இப்போ அந்த சேனலை வந்து நம்ம எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, எகெயின் ஒரு சர்வைவலுக்கு கொண்டு போய் ஃபிட் பண்ணணும்ல, அந்த சேனல் தன்னைத்தானே பார்த்துக்கிறதுக்கு ஒரு மீட்டர்ல கொண்டு போய் அதை வைக்கணும் இல்லையா? அந்த வேலைகள் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஜோதிடர்கள் வந்து இந்த இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த கட்டம், அது இது இந்த மாதிரியான டிப்பிக்கல் இங்க இருக்கக்கூடிய மற்ற எப்படி பக்தி சேனல்கள் இயங்குமோ அந்த மீட்டர்ல தான் அது இருக்கு. பட் நான் அதுல பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் பெருசு. ஃபார் எக்ஸாம்பிள், இங்க இருக்கக்கூடிய கோவில்கள், ஓகே, பல கோவில்கள் வந்து இங்க சிதிலமடைஞ்ச கோவில்கள் இருக்கு. அந்த மாதிரியான கோவில்களை பற்றி நம்ம எடுத்து பேசணும். மக்களுக்கு தெரியாம ஒரு ஒரு ஊர்ல பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஊர்ல ஒரு ஐகானிக்கா ஒரு டெம்பிள் இருக்கும், அங்கதான் ஒரு ஒட்டுமொத்த கூட்டமும் போகும்.
ம்
அந்த ஊருக்குள்ளார பல பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கும், மக்களுக்கு தெரியாது. பாழடைஞ்ச சிவாலயங்கள் இருக்கு, பாழடைஞ்ச பெருமாள் கோவில்கள் இருக்கு. அந்த கோவில்களுடைய புனரமைப்பு, அதற்கான உதவிகள், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். But it's a very sensitive area இல்லையா?
ம்
ஏன்னா ஏற்கனவே கார்த்திக் கோபிநாத் பட்ட பாடமெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால அங்க இருக்கக்கூடிய நபர்கள், அங்க ஒரு திருப்பணி நடக்குதுன்னா அந்த திருப்பணியை பத்தி சொல்லி நீங்க நேரடியாக அங்க தொடர்பு கொள்ளுங்க. அல்லது அங்க இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகர்களுக்கு தேவையான ஒரு விஷயங்கள், அல்லது அந்த கோவிலுக்குடைய ஒரு ஒரு கோவில்ல விளக்கெரிய கூட சாத்தியம் இல்லாத கோவில்கள் இங்க இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரியான கோவில்களை தேடி பிடிச்சு சொல்லணும். எத்தனையோ கோவில்கள்ல பூஜை வேலை செய்யக்கூடியவங்க, அங்க அர்ச்சகர்களா இருக்கக்கூடியவங்க, பட்டாச்சாரியார்களா இருக்கக்கூடியவங்க, புரோகிதர்கள், what ever, அவங்க எல்லாருடைய லைஃப் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு ஒரு ஸ்ட்ரகிள்குள்ளார பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு சமீபத்துல காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், பேசும் பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவான ஒரு நம்பிக்கை என்னன்னா, அந்த பெருமாளிடம் போயிட்டு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா பேச்சு சரியா வராதவங்க கூட நல்லா பேசுவாங்க. தயங்கி பேசுறவங்க, திக்கி பேசுறவங்க, பயத்தால பேசாம இருக்கிறவங்க, இன்ட்ரோவெர்ட்டா இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு நல்லா பேச்சு வருங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த பெருமாளுடைய காதுல ஒரு சிறு ஊசி அளவு ஒரு துளை இருக்கிறதாவும், அதன் வழியாக நம்ம பேசக்கூடியதை இந்த பெருமாள் கேட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாருங்கிறது தான் அந்த கோவிலுடைய ஒரு நான் ஒரு நம்பிக்கை.
ம். நம்பிக்கை.
சின்ன கோவில். நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலுடைய கணிக்கண்ணன்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த கோவிலுடைய பட்டாச்சாரியாரா இருக்காரு. வெகு சொற்பமான ஒரு சம்பளத்திற்கு பல கிலோமீட்டர்கள் தாண்டி வந்து அவர் தினசரி வந்து அந்த கோவிலை வந்து அவர் பூஜை செய்துட்டு இருக்காரு. அவருக்கு அதுல எந்த விதமான ஆதங்கமும் இல்லை. ஒரு இடத்துல கூட அவர் வாயை திறந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கு நீங்க ஏதாவது உதவி பண்ணுங்கலாம் அவர் கேட்கவே இல்லை. எதுக்கு இதை சொல்றேன்னா, நானாவே அவர்கிட்ட கேட்டேன், எங்க இருந்து வரீங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்து இங்க பூஜை பண்றீங்க, எப்படி அபிஷேகம் பண்றீங்க? இப்ப அந்த கோவிலுக்கு வந்து விரைவில் அறநிலையத்துறையின் சார்பாக கும்பாபிஷேகம் நடக்க போறதா அவர் ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. இந்த இது ஒரு கோவில், நான் சொல்றது இது ஒரு உதாரணம். இந்த மாதிரி எத்தனையோ கிராம கோவில்கள்ல வெறும் அந்த தட்டுல விழக்கூடிய அந்த தட்சணையையும் வெகு சொற்பமான அந்த ஊரின் சார்பாக கொடுக்கக்கூடிய ஒரு சம்பளம்.
ம்.
ஏன்னா அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா கிராமத்துல ஒரு கட்டுப்பாடு வச்சிருப்பாங்க, கிராமத்தினுடைய ஒரு வரி போட்டு அதிலிருந்து ஒரு ஒரு சொற்பமான ஒரு தொகையை வந்து சம்பளம்னு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எத்தனையோ கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களை பத்தி பேசணும், அந்த கோவில்களுடைய புனரமைப்பை பத்தி பேசணும், அந்த கோவில்களுடைய வரலாறு பேசணும். ஆஹ் ஒரு ஆன்மீகத்தினுடைய ஒரு டெஃபினேஷனை வேறொரு வடிவத்துக்கு எடுத்துட்டு போகணுங்கிறது தான் அதனுடைய இன்டென்ஷனா எனக்கு இருந்தது. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பட்டிமன்ற பேச்சாளர் திரு மணிகண்டன் அவர்களை வைத்து மகாபெரியவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேச வைக்கணும்னு சொல்லிட்டு we started. We are not able to continue because மணிகண்டன்கிறவர் இன்னைக்கு ஒரு பிஸி ஸ்கெடியூல்ல இருக்கக்கூடிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்.
ம்.
அவர் என்கேஜ் பண்ணணும்னா அதற்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. Not not only financial things. அவர் வந்து என்றைக்குமே பணத்தை எதிர்பார்த்து பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் கிடையாது. இருந்தாலும் கூட ஒரு சேனல், ஒரு ஆப்ரேஷன்ஸ் வரும்பொழுது அதுக்குள்ளார சில டிமாண்ட்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி நான் நூறு பேர் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு மைண்ட்ல இருந்தது என்னன்னா, த்ரூ அவுட்டாக வந்து எனக்கு அதில் வந்து மகாபெரியவர் பற்றின ஒரு சீரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் என்ன கூட நினைச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னா, ப்ரோ bjp யா இவனுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு பிறகு, அல்லது ப்ரோ நேஷனலிஸ்ட் நேஷனலிஸ்டிக்காக இவன் காட்டிக்க ஆரம்பிச்ச பிறகு, தமிழ் தேசியத்திலேருந்து இவன் விலகி வந்ததுக்கு பிறகு தான் இவன் வந்து மகாபெரியவர் பற்றிலாம் பேசுறான்னு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் என்னோட கல்யாணம் ஆகும்போது முதல் பத்திரிகை எப்போதுமே என்னன்னா குலதெய்வத்துக்கு எழுதுவாங்க.
ம்.
குலதெய்வத்துக்கு முதல் பத்திரிகை எழுதிட்டு ரெண்டாவது பத்திரிகையை நான் வந்து மகாபெரியவருக்கு எழுதி கொண்டு போய் ஓரிக்கையில தான் வச்சேன். இன்னைக்கும் அந்த பத்திரிகை என்னுடைய வீட்டு பூஜை அறையில இருக்கு. ஏன்னா that's a connect. Okay, so இது வந்து நான் வந்து யாருக்கும் வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக இதை சொல்றேன்னா, என்கிட்ட ஒரு நெருங்கிய நண்பர் அவரே கூட சொன்னாரு. ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, எங்க இருக்கீங்கன்னாரு. நான் அந்த மாதிரி காஞ்சிபுரத்துல இருக்கேன், ஓரிக்கை போயிட்டு இருக்கேன். ஓரிக்கையெல்லாம் நீங்க போவீங்களா? bjp சப்போர்ட் பண்ண உடனே ஓரிக்கையெல்லாம் போக ஆரம்பிச்சிங்களான்னு. நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், நான் bjp ஆதரிப்பது என்ற முடிவே நான் வந்து ரெண்டே பேர்னால தான் எடுத்தேன். ஒன்று modi, இன்னொன்று annamalai. இந்த ரெண்டு பேர் மேல எனக்கு வந்த ஈடுபாடு தான் இந்த கட்சியை நோக்கி என்னுடைய ஐடியாலஜியை திருப்புனுச்சு, என்னுடைய சித்தாந்தத்தை திருப்புனுச்சு, என்னுடைய வழிப்பயணத்தை திருப்புனுச்சு. பட் மகாபெரியவரை நோக்கி என்னை திருப்புனது வேற. ஏன்னா நான் வந்து கும்பகோணத்தில் படித்தவன். என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்கூல் மேட்ஸ் நிறைய பேர் இப்போ சென்னையில் வெவ்வேறு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லோருமே நாங்கள் வீக்கெண்ட் ஆனால் அந்த மாதிரியான கோவில்களுக்கு போகிறது பழக்கம். அப்படி என்னுடைய நண்பன் ஒருத்தன் கிட்டத்தட்ட என்ன ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போனான். ஓகே, ஆல்மோஸ்ட் அப்போ ஓரிக்கை அப்போ தான் கட்டி இன்னும் கட்டிட்டு இருந்த காலகட்டங்கள்.
ம். கட்டிட்டு இருந்தேன்.
அவன் சிட்டி யூனியன் பேங்க்ல மேனேஜராக இருந்தான். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஜி வி சிவகுமார்னு சொல்லிட்டு அவன் தான் என்ன முதன் முதலாக காஞ்சி மடத்துக்கு கூட்டிட்டு போனதும் அவன் தான், இங்கேயும் கூட்டிட்டு போனதும் அவன் தான். So we have a connect, okay, we have a family connect also. So இது எல்லாத்தையும் நான் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த நண்பர் கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னடா கூடவே இருக்கே சவால அப்படிங்கிற மாதிரி, உனக்கே இப்படிதான் நீ புரிஞ்சு வச்சிருக்கியா? ஏன் அந்த புரிதல்ங்கிறது தவறு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பயணத்தில் நம்மளை பார்த்தவர்கள் நம்மளுடைய பழைய ஜேர்னியை, நம்ம பழைய பேச்சுக்களை அல்லது நம்மளுடைய பழைய வீடியோக்களை அல்லது நம்மளுடைய பழைய விவாதங்களை பார்த்தவர்களுக்கு ஏதோ ஒரு எண்ண ஓட்டம் இருக்கலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. எதுக்காக இதை சொல்றேன்னா, இந்த திருவருள் டிவிங்கிறதே நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல பேசு தமிழா பேசல எனக்கு பேச வேணாம்னு தோணுச்சுன்னா திருவருள் டிவியில பேசலாம். ஆஹ் உடனே இந்த இப்போ ஒரு ஆன்மீக டிரான்சிஷன் நடக்கும்ல, அந்த மாதிரியான மீட்டர்ல இல்லை, யாருடைய உத்தரவும் இல்லாமல் என்னுடைய கர்மா என்னுடைய வினை பயனாகவே ஏற்றுக்கிட்டு போதும் அரசியல்னு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு நம்ம பேசுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும்ல,
அதுக்கு திருவருள்
அப்படிதான் நினைச்சேன். சொல்லப்போனா அது ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான் மாதிரின்னு வச்சுக்கோங்க. எனக்கு என்னன்னா, நம்மள மாதிரியே நிறைய பேருக்கு ஆன்மீகம்ங்கிறத பத்தின புரிதல்ங்கிறது ஒவ்வொன்றா இருக்கும் இல்லையா?
ம் கண்டிப்பா.
அப்போ நீ வந்து சபரிமலை போயிருக்கியா?
இல்லை, போனதில்லை.
ஓகே, நான் வந்து சபரிமலை போயிருக்கேன். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் போயிருக்கேன். மூணு வருஷம், மூணோ நாலு பாரு, மூணா நாலான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது நம்மளோட நினைவாற்றல்.
ம்
சபரிமலை போகும்போது பார்த்தேன் அப்படின்னா பல விஷயங்களை வந்து நம்ம அனுபவபூர்வமாக உணர்வோம். போயிட்டு வரவங்க நிறைய பேர் அதை பற்றி பேசுறது கிடையாது.
ஆ கரெக்ட்.
ஓகே, ரொம்ப ஆமா ரொம்ப சொற்பமான நபர்கள் தான் பேசியிருப்பாங்க.
சொற்பமான நபர்கள்.
அதுலயுமே பார்த்தீங்கன்னா அவங்க மூத்த குருசாமிகளா இருப்பாங்க. எனக்கு வந்து திருச்சியில ஒரு ஐயப்பன் கோவில் இருக்கு, நான் அதை பத்தி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நான் நான் பலமுறை நான் போயிருக்கேன்.
பியூட்டிஃபுல்லான ஒரு கோவில், சரணகோஷம்.
சூப்பராக இருக்கும்,
ஈவன் நீ ஐயப்பன் மலைக்கு மாலை போட்டு போகக்கூடிய சாமியா இருந்தா கூட அங்கே போய் சரணகோஷம் போட முடியாது.
அமைதியாக இருக்கும்,
அமைதி தான் அங்கு கடவுளுடைய மொழி. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மா என்று அழைக்காத பாடல் ஒலிக்கும், ஒரு இடத்துல பார்த்தேன் அப்படின்னா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா சாங் ஒலிக்கும்.
குறையொன்றும் இல்லை.
இதெல்லாம் நீ நின்று பொறுமையாக கேட்கலாம். கோவிலுக்குள்ளார நீங்கள் துப்பட்டா இல்லாமல் போக முடியாது.
ம்
துப்பட்டா இல்லாமல் போனீங்கன்னா அங்கேயே துப்பட்டா தொங்கும், பத்து துப்பட்டா இருக்கும். நீ எடுத்து ஒரு துப்பட்டாவை போட்டுட்டு போயிட்டு வெளியில வரும்போது கழட்டி கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம்
உள்ளார நீ ஃபோனை பிக் பண்ணினா சிம் கார்டு எடுத்து உன் கையில கொடுத்துருவாங்க, ஃபோன் அவங்க வச்சுப்பாங்க. ஒரு நாள் கழிச்சு தான் ஃபோன் கொடுப்பாங்க. நீ யாரா வேணாலும் இரு. இல்ல, இதெல்லாம் அவங்க இன்று வரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, இன்று வரை ஃபாலோ பண்றாங்க.
ஆமாம்.
எதுக்காக சொல்றேன்னா, இப்படி ஆன்மீகத்தை வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வெவ்வேறு விதமான எசன்ஸா உள்ளுக்குள்ளார நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளார போகும்போது எனக்கு கிடைக்கிற வைப்ரேஷன் வேற, ஐயப்பன் கோயிலில் கிடைக்கிற வைப்ரேஷன் வேற, என்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது எனக்கு கிடைக்கிற வைப்ரேஷன் வேற, எங்க ஊர்ல என்னோட சொந்த ஊரான நேட்டிவ் பிளேஸ் இருக்கு இல்லையா, அந்த கிராமத்துல ஆதிரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, அங்க போகும்போது எனக்கு கிடைக்கிற உணர்வு வேற. இப்படி ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை கடத்துறாங்க. ஓகே, ஸோ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீலமங்கலத்துல பார்த்தேன்னா நம்ம சுவாமி பிரம்மயோகானந்தாவுடைய ஆசிரமத்துக்கு போகும்போது அங்க அவர் அவர் அவரை நான் இன்டர்வியூ பண்ண போகும்பொழுது என்னால் அந்த இன்டர்வியூ ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு அவருடைய கண் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஐஸ். ஒரு ஒரு மகான்களை சந்திக்கும் பொழுது, உரையாடும் பொழுது நமக்கு அது கொடுக்கக்கூடிய அனுபவம், நமக்கு அது கொடுக்கக்கூடிய உணர்வு, இது எல்லாத்தையும் சொல்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாகவும் இதே மாதிரி எவ்வளோ பேர் உணர்ந்திருப்பாங்க, அவங்க வந்து அதை சொல்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாகவும் தான் நான் திருவள்ளுவர் டிவியை பார்க்குறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் அதை நான் பேர் வச்சது எங்கள் அம்மா தான் வச்சாங்க.
ம் நீங்கள் சொன்னீங்க மற்றதுக்கெல்லாம் எழுதும்போது ஏற்கனவே டிவி டிவி.
பேர் பேர் என்ன வைக்கலாம், ஆமா ஆமா வெறுமனே எழுதுற, இதில் டிவின்னு சேர்த்து தான் எழுதுறோம். எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ் என்றைக்குமே உண்டு, it should soon okay ஒரு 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 டெலிவிஷனாக அது வரணும். அது வருவதற்கான ஒரு வேலைகளை அதுவே அது தனக்கு தானே ரெடி பண்ணிக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இப்போதைக்கு thiruvarul tv லதா அவங்க வந்து ஒரு சீனியர் இந்த மாதிரியான டிவோஷனல் ஷோஸ்லாம் ஹோஸ்ட் பண்ண ஒரு ஆங்கர். அவங்க இன்னைக்கு ஒரு சிங்கிள் ஹேண்டடாக அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த இதுலேருந்து வெவ்வேறு நிகழ்ச்சிகள் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோவின் மூலமாக நான் அதை ஒரு கால்ஃபராகவே பண்ணுறேன். திருவருள் டிவியில் நீங்கள் ஏதாவது கண்டென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்களாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய அனுபவங்களாக இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளில் கொடுக்க முடியுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கலாம். வயதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஸோ அதனால் வயதுங்கிறத ஒதுக்கி வச்சிருங்க. நீங்கள் திருவருள் டிவியில் ஒரு ஹோஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறீங்களா? திருவருள் டிவியில் நீங்கள் ஒரு கான்டென்ட் கிரியேட்டராக வரணும்னு நினைக்கிறீங்களா? திருவருள் டிவியில் நீங்கள் ஏதாவது ஒரு ஷோவில் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு கண்டென்ட் திருவருள் டிவியில் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ மகாபெரிவா பற்றின ஒரு மிக ஒரு மிகப்பெரிய ஒரு சீரீஸே அதில் பண்ணலான்னு இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நவராத்திரி வருது, உங்கள் வீட்டோட கொலு வந்து நீங்கள் இதில் வந்து ஷோகேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்ததுனாலும் நீங்கள் இங்கே கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய தகவல்களை நீங்கள் டெக்ஸ்டாகவும் அனுப்பலாம், அல்லது ஒரு வாய்ஸ் நோட்டாக கூட போடுங்க. அதை பார்த்துட்டு நாங்களே உங்களுக்கு திரும்ப அழைச்சி பேசுகிறோம். ஸோ திருவருள் டிவியில் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். So I welcome everyone, உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். திருவருள் டிவியில் உங்களுடைய contribution in terms of content, in terms of ஒரு பேசு பொருளாக எதை பேச வேண்டும் அல்லது என்ன பேசலாம், இப்படி நீங்களே பேசுறதுக்கு தயாராக இருந்தாலும் சரி, அல்லது கண்டென்ட் சஜஷன்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைங்க.
பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர்களுடைய கேரக்டரையே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இதுதான் சொல்ல முடியாது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.